திருமணம் செய்த பின் தம்பதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசான் அவர்கள் சொல்றாங்க. வாங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்.
இயல்பாகவே அந்த ஒரு 18 வயசில் ஒரு உணர்வு இருக்கும், ஒரு நல்ல நிலை உயர வேண்டும் என்ற உணர்வு இருக்கும். இல்லைன்னா அந்த வயதில் தடைப்பட்டால் பிறகு கடின முயற்சி, முடியாததில்லை, கடின முயற்சி. இப்போ வாழ்வியல் சரி, 18 வயது அந்த வாய்ப்பே இல்லையா? அந்த வாய்ப்பை சிறு வயசிலும் நம் தாய் தந்தை சொல்லவில்லை, நம்ம அதுவும் சாரவில்லை. 18 வயதிலையும் அந்த வாய்ப்பு இல்லை. திருமணம் செய்த பின் எப்படி இருக்க வேண்டும் தம்பதிகள்? திருமணம் செய்வதற்கு முன்னே ஒரு பெண்ணோ ஆணோ இறை வழிபாடு செய்திருக்க வேண்டும், செய்ய வேண்டும். எனக்கு தக்க நல்ல கணவனாக அமைய வேண்டும் என்று பெண் கேட்க வேண்டும். ஆண்மகன் நல்ல மனைவியாக அமைய வேண்டும் கேட்க வேண்டும். கடவுளை கேட்டால் அருள் செய்வார். வினையும் நல்வினையும் இருக்க வேண்டும். இல்லைன்னா அந்த மாதிரி வேண்டுகோள் வராது. அந்த வேண்டுகோள் வந்தால் அவர் நல்வினை இருக்கின்ற பொருள். ஆக என்ன செய்கிறார்கள்? திருமணம் செய்த பின் என்ன செய்யறதுனா அவர்கள் இல்லற இன்பத்தை நன்கு அனுபவிக்க வேண்டும். அதே சமயத்தில் காலை மாலை தியானம் செய்ய வேண்டும். புலால் மறுத்து, உயிர்கொலை தவிர்த்து, இது போன்ற ஒரு நல்ல கொள்கைகளை, சீரிய கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். காலை மாலை தியானம் செய்து பல இருவருமே தியானம் செய்யலாம். வாழ்வியல் பெரியோர்கள் ஆசி பெற வேண்டும். தெய்வீக கடவுள் ஆசி இல்லை என்றால் முடியாது. அப்போ காலை மாலை அவருக்கு தியானம் செய்ய வேண்டும். என்ன சொல்ல வேண்டும்? ஓம் ராமலிங்க சாமி திருவடிகள் போற்றி, ஓலார் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி சொல்லணும். அப்படி அவங்க சொல்லி வந்தால் நல்ல பண்புள்ள புத்திரபாக்கியம் அமையும். அளவான வாழ்க்கை, எதிலும் அளவு இருக்கும். அப்போ அவங்க காலையில் மாலை தியானம் செய்கின்ற மக்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கும், பண்புள்ள புத்திரபாக்கியம் அமையும், வறுமையில்லா வாழ்வு அமையும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், கருத்து வேற்றுமைகள் வராது. அது தியானம் செய்ய செய்ய விருந்து உபசரிக்கக்கூடிய பண்பு வரும். விருந்து 4 பேர் நமக்கு வேண்டும் என்று நம்ம பிறரை மதிக்க வேண்டும், நம்ம குடும்பம் கௌரவமாக இருக்க வேணுங்கிற உணர்வு 2 பேர்த்துக்குமே வரும். அப்போ வருவாய்க்கு தக்க செலவு செய்ய வேணுங்கிற உணர்வு மனைவிக்கும், வீண் ஆடம்பர செலவு செய்யக்கூடாது என்ற எண்ணம் கணவனுக்கும் உண்டாகும். அது உணர்த்தப்படுது. தலைவனை வணங்க வணங்க வரவுக்கு மீறி செலவு செய்யக்கூடாது என்ற உணர்வும், வரவுக்கு தக்க செலவு செய்யணுங்கிற உணர்வு மனைவிக்கும் இருக்கும். தியானம் செய்தால்தான். இல்லைன்றால் வீண் ஆரவாரத்தில் கவனம் சென்று வருவாய்க்கு மீறி செலவு செய்துவிட்டு கடைசியில் துன்பப்படுவதும் உண்டு. துன்பப்படுவார்கள் உண்டு என்று சொல்வதை விட துன்பம் வரும். ஆக எதையுமே முன்னமே ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்றால் திருவள்ளுவர் துணை இருக்க வேண்டும். அப்போ மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்வங்கிற உணர்வு இருக்கணும். வாழ்வியல் ஒரு குடும்பம் நடத்துவதே இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாட்டி நின்ற துணையினார். ஒரு குடும்பம் நடத்துகிறான்னு சொன்னால் மூவருக்கு சான்றோர்கள், வறியவர்கள், யாசிப்பவர்கள், மூவருக்குன்னு சொல்வார். அப்போ இது மாதிரி இல்லறத்தானுக்கு அந்த பண்பு வேண்டும். விருந்து ஓசரி
ஆசானது அருளுரைகளை தொடர்ந்து கேட்க அரங்கர் டிவிக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. திருமணம் செய்த பின் தம்பதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசானவர்கள் சொல்றாங்க. வாங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்.
இயல்பாகவே.